Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Reliance Smart Bazaarல இருக்கக்கூடிய குர்தா கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் மென்ஸோட ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு Reliance Smart Bazaar தான் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம இந்த ஃபெஸ்டிவ்க்கு என்னெல்லாம் வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே வந்து நான் காமிச்சிருக்கேன். இது வந்து தீபாவளிக்கு முன்னாடி ஷூட் பண்ணதான், கொஞ்சம் வீடியோ லேட் ஆகிடுச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாரி கேட்டுக்கிறேன். இப்போயுமே வந்துட்டு இந்த மந்த் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இந்த ஒரு ஹாட் பேக் வந்து லாஸ்ட் வீடியோலேயே வந்து போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி குர்தா கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு குர்தா பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வித் பாக்கெட்டோட வந்து வருது. ரெண்டு பக்கம் ஸ்லிட்டில் வந்து ஓப்பன் வேறு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நான் எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னோடய சைஸ் இல்லாதனால எடுக்கல. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ஆஃப் ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் நைன்டி நைன் ருபீஸ். இதுலேயும் நல்லா நிறைய கலர்ஸ் வந்து இருந்துச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் பிங்க், அதுக்கப்புறம் வயலட் கலர் இது மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செஸ்ட் ஏரியாவில் ஒர்க் பண்ண குர்தாஸ் வந்து கொஞ்சம் ஃபெஸ்டிவ் குர்தாஸ் மாதிரி வந்து தனியாக ஒரு செக்ஷனில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த குர்தா வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பக்கம் வந்து உங்களுக்கு பேக்கெட்ஸ் வந்து கொடுத்துட்டு அதில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி ஸ்டோனு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பீடட் இது மாதிரிலாம் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃப்ளவர் பீடட்லாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு பிங்க் குர்தா வந்து பார்த்துடலாம். இது எல்லாமே ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான். நான் தீபாவளி முடியறதுக்கு முன்னாடி போன ஒரு வீடியோ தான் இது. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இதில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு டார்க் கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது, லைட் கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஃபோர் நைன்ட்டி நைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் மெயினாக வந்து பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட குர்த்தி கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி செஸ்ட் ஏரியாவில் உங்களுக்கு வந்துட்டு ஹெவியாக ஒர்க் பண்ண குர்த்திஸும் வந்து இருக்குது. நீங்கள் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி ரயான் குர்த்தி, காட்டன் குர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து இதை தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். மென்ஸ் கலெக்ஷன்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோர் டபுள் நைனில் இருக்கக்கூடிய குர்தாஸில் உங்களுக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரைக்கும் வந்து போகுது. ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ரயான் மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஆர்கன்சா மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபெஸ்டிவ் குர்த்தி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் வந்து ஆஜியோலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா Jio app இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேடி தேடி பண்ணணும். ஷாப்பை வந்து விசிட் பண்ணிங்கன்னா நம்ம பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த கோல்டு பிரிண்ட் பண்ணியிருக்கிறது மட்டும் கொஞ்சம் கையில் வந்து ஒட்டுச்சு. என்ன கேட்டால் இந்த கோல்டு பிரிண்ட் வந்து பண்ணியிருக்கிறது மட்டும் வாங்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது டெஃபினட்டாக வந்துட்டு நீங்கள் வாஷிங் மிஷின்லலாம் போட்டிங்கன்னா ஒரே தடவையோட அந்த கோல்டு கலர் போயிடும். நீங்கள் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி குர்த்திஸ்லாம் வந்து வாங்கிக்கோங்க. சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி குர்த்திஸ்லாம் வந்து வாங்கிக்கோங்க. அந்த கோல்டு மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதுதான் வந்து நல்லதாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸும் வந்து இருந்தது. ஃபுல்லாக வந்து பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே சும்மா ஃபேக் பட்டன்ஸ் மாதிரி தான். இது மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பியூர் லெனின் காட்டன்லேயும் வந்து குர்த்திஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் இது மாதிரிலாம் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி அப்படிலாம் பண்ணிங்கன்னா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பிளாக் கலர், ஒயிட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குர்த்தி கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பிளாக்ல ஒரு மாதிரி சில்வரில் ஒர்க் பண்ணியிருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பியூர் காட்டன்லேயும் வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி அழகழகான க்ரன்ச்சீஸும் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் வந்துட்டு பேஸ்மெண்ட் ஒன்ல வந்து இருக்குது. Reliance smart Bazaar தான். பக்கத்துலேயே வந்து ட்ரெண்ட்ஸும் வந்து இருக்கும். அந்த ட்ரெண்ட்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கூட லாஸ்ட் தீபாவளிக்கு முன்னாடியே நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹேங் பண்ணியிருக்க குர்த்திஸ்லாம் உங்களுக்கு த்ரீ டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு six double nine, triple nine வரைக்கும் வந்து போகக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்க. நான் இந்த வீடியோவில் நிறைய வந்து காமிக்கல, கொஞ்சம் கலெக்ஷன்ஸாக வந்து காமிச்சிருக்கேன்.
இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவ் Kurtis, அதுக்கப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா மென்ஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. அதுவும் ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஃபோர் டபுள் நைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லேயே இந்த ஒரு குர்த்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஃபுல்லாக வந்து ரயானில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பக்கம் செஸ்ட் ஏரியாவில் நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டே வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு டூ டபுள் நைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து ரெகுலர் வியர் போடுற மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாமே உங்களுக்கு two double nine, three double நைனில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் நிறையா வந்து உங்களுக்கு காட்டன், ரயான் இது ரெண்டு மெட்டீரியல் தான் அதிகமாக வந்து இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபெஸ்டிவ்க்கெலாம் வியர் பண்ண முடியாது. இது வந்து ரெகுலர் வியருக்கு தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். அது மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ரேண்டமாக இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு இந்த மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்துருந்தது, அதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வெஸ்டர்ன் வியரும் ஒன்று ரெண்டு வந்து காமிச்சிருக்கேன். வெஸ்டர்ன் வியரில் இந்த ஒரு க்ராப் டாப் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்து டூ சைட்ஸ் பாக்கெட்ஸ் வச்சு உங்களுக்கு ஷர்ட் டைப்பில் வந்து வந்துருந்தது. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பேகியாக இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சைஸஸும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பிளெயினாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் வந்து இருந்துச்சு. அதில் வந்து மைன்யூட்டாக கிளிட்டர் ஒர்க் பண்ண மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து இருந்துச்சு. ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. நீங்கள் வந்துட்டு ஸ்லீவ்லெஸ் வியர் பண்ணுவீங்க அப்படின்னா ஸ்லீவ்லெஸ் ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில் இருக்கக்கூடிய குர்த்திஸ் டாப்ஸ் மாதிரியும் வந்து இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு two double nine, three double nine, four double nine அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். எனக்கு வந்து ரொம்ப கிளிட்டராக இருந்தாலாம் பிடிக்காதுப்பா, மேட் ஃபினிஷில் இருந்தால் தான் பிடிக்கும்னா அது மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து இருந்துச்சு. இந்த கிளிட்டராக இருக்கிறது தான் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த ரெட் கலர் தான் பிடிச்சிருந்தது, அதனால தான் எடுத்து காமிச்சேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே இது மாதிரி ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இது மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தேன், அதனால் உடனே வந்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதெல்லாம் நம்ம வந்துட்டு டெய்லி ஒர்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி நான் மெயினாக எனக்கு ஷாப்பிங் பண்ண தான் வந்து வந்திருக்கேன். அதனால தான் வந்துட்டு அப்படியே ஷாப்புக்குள்ளே சுற்றிட்டே இருந்தேன். அப்போ வந்து இந்த மாதிரி ஆஃபர் ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்கும்போது சரி உங்களுக்கும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். த்ரீ டபுள் நைனில் இது மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதில் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லேயும் நிறைய ஷர்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
Kurtas கலெக்ஷன்ஸும் நிறைய வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க மென்ஸ்க்கு. நான் எல்லாத்தையும் வந்து காமிக்கல, உங்களுக்கு வந்து ரேண்டமாக காமிச்சிருக்கேன். அப்படியே வந்து ஆஃபர் இருக்க ப்ராடக்ட்ஸையும் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி டின்னர் செட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பவுல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கப்ஸ், இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் த்ரீ டபுள் நைனுக்கு ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. அது இன்னும் இருக்குது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனே பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா சீக்கிரமாக விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான விலாக் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.